என்ன பொருள்? லிம்கானி ஹுலூவி ஜமான் மின் நபியின் ஹையின் பிஹிலாஃபில் இமாம். ஏனென்றால் நபி இல்லாத ஒரு காலப்பிரிவு இருக்க முடியும், நபி இல்லாத ஒரு காலப்பிரிவு இருக்க முடியும். ஆனால் இமாம் இல்லாத ஒரு காலப்பிரிவு இருக்க முடியாது. இமாமத் என்பது ஒரு பொதுவான அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, நபி என்பது ஒரு விசேடமான ஏற்பாடு. நபி இல்லாத காலப்பிரிவு இருக்க முடியும், இமாம் இல்லாத காலப்பிரிவு இருக்க முடியாது. எனவே இன்கார் லுத்ஃபுல் ஆம் ஷர்ருன் மின் இன்கார் லுத்ஃபில் காஸ். அல்லாஹ்வுடைய இந்த விசேட ஏற்பாடு, அதாவது நபிமார்கள் தோன்றுகின்ற இந்த விசேட ஏற்பாட்டை நிராகரிப்பதை விட அந்த பொதுவான ஏற்பாடு, இமாம் இருக்க வேண்டும் என்ற அந்த பொதுவான ஏற்பாட்டை நிராகரிப்பது மிகவும் மோசமானது என்று அவர்கள் சொல்வார். இது அவர்கள் சொல்கின்ற ஒரு கருத்து. இது பழைய அவருடைய பழைய இமாம் ஒருவர் சொன்னது. பின்னால் நான் சொல்கின்றேன், இதே கருத்தை தான் நவீன கால பிரிவில் கொண்டிருக்கின்ற இந்த ஷியாக்களும் இதே கருத்தை தான் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பின்னால் பார்ப்போம். அடுத்தது இது ஒரு கருத்து, அதாவது இமாம் என்பவர் அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாடு, அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாடு. எப்படி அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி வைக்கிறானோ அதே போன்றுதான் இமாம்களையும் அனுப்பி வைக்கிறான். அல்லாஹ் காலத்துக்காரன் நபிமார்களை அனுப்பி வைத்தான், இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைத்தான். பிறகு அல்லாஹ் தொடர்ந்து இமாம்களையும் அனுப்பி வைக்கிறான். பெயர் சொல்லி அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான், இன்னின்னவர் தான் சொல்லி அனுப்பி வைக்கிறான். இப்படி நம்புவது ஈமானின் ஒரு பகுதி என்று அவர்கள் சொல்வார். இதுதான் ஏற்கனவே சொன்ன கருத்து. இரண்டாவது, இமாம் மாசூம் ஆவார், அதாவது பாவங்கள் செய்யாதவர், மறதி எதுவும் வராதவர் தான் இமாம். அதாவது நபிக்குரிய அதே பண்பு இமாமுக்கும் இருக்கிறது, நபிக்குரிய அதே பண்பு இமாமுக்கும் இருக்கிறது என்று அவர்கள் நம்புவார்கள். நபிக்கு வஹி இறங்கும், இமாமுக்கு வஹி இறங்காது, அதுதான் வேறுபாடு என்பது அவருடைய கருத்து. எனவே அந்த கருத்தை அவருடைய மிகவும் முக்கியமான இமாம்கள் ஒருவராகிய இமாம் தூசி அத்திபியான் என்ற தன்னுடைய நூலிலே சொல்கின்றார், லா யஜூசு அலைஹிமு ஸஹு வன் நிஸ்யான் ஃபீமா யுஅத்தூனஹு அனில்லாஹ். அல்லாஹ்விடமிருந்து அவர்கள் என்ன கேட்டு சொல்கிறார்களோ, அந்த இமாம்கள் அல்லாஹ்விடமிருந்து என்ன கேட்டு சொல்கிறார்களோ அதில் அவர்களுக்கு மறதியும் வரமாட்டாது, அவர்கள் பாராமுகமாகவும் இருக்க இருந்துவிட மாட்டார்கள். அம்மா கைரு தாலிக்க, ஆனால் உலக விஷயங்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு மறதி வர முடியும், சில வேளைகளில் பாராமுகமாகவும் இருக்க முடியும். மாலம் யுஅத்தி தாலிக இஸ்லாப் லி பிக்லா கமாலில் அக்ல். ஆனால் அந்த மறதியோ அல்லது அவர்கள் பொடுபோக்காக இருப்பதுவோ அக்கறையின்றி இருப்பதுவோ அறிவை பாதிக்காத வகையில் தான் அந்த இமாம்களுக்கு நிகழ முடியும். وَكَيْفَ لَا يَجُوزُ عَلَيْهِمْ ذَلِكَ وَهُمْ يَنَامُونَ وَيَمْرَضُونَ وَيُغْشَى عَلَيْهِمْ. இமாம்கள் தூங்குவார்கள், நோய்வாய்ப்படுவார்கள், அவர்களுக்கு மயக்கவும் தோன்ற முடியும். இவையெல்லாம் இருப்பதன் காரணமாக அல்லாஹ்விடமிருந்து கேட்டு சொல்லாத ஏனைய விடயங்களில் அவர்களுக்கு மறதி வருவது இயல்பானதுதான் என்று அவர் சொல்கின்றார். எனவே இமாம் மாசூம் அல்லாஹ்விடமிருந்து கேட்டு சொல்கிறார். அப்படி கேட்டு சொல்கின்ற விஷயத்தில் அவருக்கு மறதி வர மாட்டாது, அவருக்கு பொடுபோக்கான எண்ணங்கள் எதுவும் தோன்ற மாட்டாது என்று அவர்கள் நம்புவார்கள். நாங்கள் இதனை நாங்கள் இதனை கவனமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் இதனை நபிமார்களுக்குத்தான் சொல்வோம். நபி ஒருவர் தான் அல்லாஹ்விடத்திலே இருந்து கேட்டு சொல்வதில் அவருக்கு மறதி வரமாட்டார், வேற எந்த விதமான ஒன்றும் அவரால் நிகழ மாட்டார், எந்த பாவத்தையும் அவர் செய்ய மாட்டார். ஆனால் இவர்கள் நம்புவார்கள் இமாம்களுக்கும் அதே பண்பு இருப்பதாக, அதே அம்சம் இருப்பதாக இந்த இஸ்னா ஷரியா என்ற shia பிரிவினர் நம்புவார்கள். நாங்கள் ஒரு சாதாரண மனிதனை பொறுத்தவரையில் அவன் குரானை ஓதி இருந்தாலும் ஹதீஸ்களை வாசித்திருந்தாலும் அவற்றை பிறருக்கு சொல்லும் போது அவனுக்கு மறதி வர முடியும், அவன் அதனை பொருட்படுத்தாமல் நடந்துவிட முடியும் சில சந்தர்ப்பங்கள். இதெல்லாம் சாதாரண மனிதர்களை பொறுத்தவரையில் இயல்பானது என்று நாங்கள் நம்புவோம். ஆனால் இந்த இமாம்களுக்கு அது ஒன்றும் இருக்காது. அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டு சொல்வார்கள், அதில் எந்த விதமான மறதியோ எதுவுமோ அவர்களுக்கு தோன்ற மாட்டாது. அப்படி அல்லாஹ்வினால் பாதுகாக்கப்பட்டவர்களாகத்தான் இந்த இமாம்கள் இருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். மூன்றாவது, இமாம்களை அல்லாஹ்வே நியமிக்கிறார், தனது தூதர்கள் ஊடாகவே அவர்களை நியமிக்கிறார் என்று அவர்கள் நினை அவர்கள் கருதுகிறார்கள். அதாவது அல்லாஹ் எப்படி நபிமார்களை தொடர்ந்து அனுப்பி கொண்டு வந்தானோ அதே போன்றுதான் இமாம்களையும் அல்லாஹ்வே அனுப்பி வைக்கின்றான். அதனை அவன் அல்லாஹு தாலா தூதர் ஊடாகத்தான் அதனை சொல் செய்கின்றான். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற போது அவர்களுக்கு பின்னால் எந்த இமாம் யார் இமாமாக வருவார் என்று ரசூலுல்லாவே நேரடியாக சொல்லி இருக்கிறார்கள். அந்த பன்னிரண்டு இமாம்களும் அப்படி நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இந்த இந்த shia பிரிவினர் இப்படி நம்புவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பன்னிரண்டு இமாம்களையும் நியமித்தார்கள். அந்த பன்னிரண்டு இமாம்களையும் அடுத்தடுத்து வருகின்ற ஒவ்வொரு இமாமும் நியமித்து செல்கிற சொல்கிறார்கள் என்று அவர்கள் நம்புகிறார்கள். உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனக்கு பின்னால் இமாமாக நியமித்தார்கள். அப்படி நியமிக்கும் போது அலிக்கு பின்னால் வரக்கூடிய எல்லா இமாம்களையும் அலிக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். உனக்கு பின்னால் இன்னின்ன ஆட்கள் தான் இமாமாக வருவார்கள் சொல்லிக் கொடுத்தார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூத்தாகுகின்ற போது தனக்கு பின்னால் வரக்கூடிய இமாமுக்கு, உதாரணமாக ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுக்கு அந்த பன்னிரண்டு இமாம்களுடைய பெயர்களையும் சொல்லிக் கொடுத்தார். இப்படி அது தொடராக சென்றது என்று இந்த இஸ்னா ஷரியா என்ற பிரிவினர் நம்புவார்கள். அந்த வகையில் அந்த பன்னிரண்டு இமாம்களுடைய பெயர்களையும் அவர்கள் இப்படி சொல்கின்றார்கள். முதலாவது அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இரண்டாவது ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலியுடைய மகன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி மூணுல பிறந்து ஐம்பதுல மரணித்தார்கள். அதற்கு பிறகு அவருடைய தம்பி ஹுசைன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறுபத்தி ஒன்றில் மரணமானார்கள். இந்த ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பிறகு அவர்களுடைய மகன் அலி அலி இப்னு ஹுசைன் ஜைனுல் ஆபிதீன் என்ற பட்டத்தை கொண்ட இந்த இமாம் அதற்கு பின்னால் வந்தார்கள். அதற்கு பின்னால் முஹம்மது பின் முஹம்மது இப்னு அலி அவருடைய பட்ட பெயர் அல் பாக்கிர் ஹிஜ்ரி நூத்தி பதினாலுல மரணித்தார்கள், அவர்கள் வந்தார்கள். பிறகு ஜாஃபர் இப்னு முஹம்மத் ஜாஃபர் சாதிக் என்று நாங்கள் சொல்வோம், அந்த இமாம் வந்தார்கள். பிறகு மூசா இப்னு ஜாஃபர் அல் காலிம் என்று அவருக்கு பட்ட பெயர் சொல்வார்கள், நூத்தி இருபத்தி எட்டுல இருந்து நூத்தி எண்பத்தி மூணு வரை வாழ்ந்தவர்கள். பிறகு அலி இப்னு மூசா, பிறகு முஹம்மது இப்னு அலி, பிறகு அலி இப்னு முஹம்மத், பிறகு அல் அல் ஹசன் இப்னு அலி அல் அஸ்கரி என்று அவர்களுக்கு சொல்வார்கள். இந்த பனி பதினோரு இமாம்களும் இந்த வரிசையிலே தோன்றினார்கள். இந்த வகையில் இந்த பன்னிரண்டு பதினோராவது இமாம் வரை ஹசன் இப்னு அலி ஹசனுல் அஸ்கரி என்று அவர்கள் சொல்வார்கள். இந்த பன்னிரண்டு பதினோரு இமாம்களும் தோன்றியதாக அவர்கள் நம்புவார்கள். இந்த பதினோராவது இமாம் இருநூத்தி அறுபதில் மரணமாகினார். இருநூத்தி அறுபதில் மரணமாகினார். அந்த பன்னிர பன்னிரெண்டாவது பதினோராவது இமாம் மரணமாகிய போது அவருக்கு முஹம்மது இப்னுல் ஹசன் முஹம்மத் என்ற ஒரு மகன் இருந்ததாக அவர்கள் நம்புவார். இந்த கடைசி இமாம் இருநூத்தி அறுபதில் மறைந்தார். இருநூத்தி ஐம்பத்தி ஆறுல பிறந்தார், பிறகு இருநூத்தி ஐம்பதில் மறைந்து விட்டார் என்று அவர்கள் நம்புவார். இந்த இமாம் மரணிக்கும் போது, ஹசன் இப்னு அலி மரணிக்கும் போதே தன்னுடைய நாலு அல்லது ஐந்தாவது வயதில் இந்த முஹம்மது இப்னு ஹசன் மறைந்து விட்டதாக அவர் நம்புவார். அந்த மறை மறைவு இரண்டு பகுதிகளை கொண்டது என்று ஷியாக்கள் நம்புவார்கள். முதலாவது பகுதிக்கு அவர்கள் சொல்வார்கள் கைபத்து சுகுரா, சிறிய மறைவு. அதாவது அந்த பதினோராவது இமாமுக்கு பதிமூணு பன்னெண்டாவது இமாமுக்கு முஹம்மது இப்னுல் ஹசன் என்ற இந்த இமாமுக்கு சிறிது காலம் சில பிரதிநிதிகளோடு, ஷியாக்களால் நியமிக்கப்பட்ட அல்லது ஷியாக்களிலிருந்து தோன்றிய சில பிரதிநிதிகளோடு மட்டும் தொடர்பு இருந்தது, மக்களோடு தொடர்பு இருக்கவில்லை. அதாவது ஹிஜ்ரி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வரையில், இந்த காலப்பிரிவில் இருநூத்தி அறுபதிலிருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வரையில் அவருக்கு மக்களோடு தொடர்பு இருந்தது. மக்களோடு தொடர்பு இருக்கவில்லை. அந்த குறிப்பிட்ட நாலு பேரோடு நான்கு பேரோடு அவருக்கு தொடர்பு இருந்தது. Usman ibn Saeed Umari, Muhammad ibn Usman, Husain ibn Riyah Ruh, Ali ibn Muhammad as Sumairi என்ற இந்த நான்கு பேரோடும் ஒருவர் விட்டு ஒருவராக, உதாரணமாக உஸ்மான் இப்னு சயீத் என்பவர் மரணித்ததன் பிறகு அவருடைய மகன் முஹம்மது இப்னு உஸ்மான், பிறகு ஹுசைன் இப்னு ரூஹ், பிறகு அலி இப்னு முஹம்மத் என்று இப்படி ஒருவர் விட்டு ஒருவராக இந்த இமாமுக்கு பதினோராவது பன்னெண்டாவது இமாமுக்கு தொடர்பு இருந்தது. ஆனால் ஹிஜ்ரி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ஆகும் போது இருநூத்தி இருபத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ஆகும் போது அவர் முற்றிலும் மறைந்து விட்டார். யாருடனும் தொடர்பில்லாமல் முற்றிலும் மறைந்து விட்டார். அப்போது அந்த இமாமிடமிருந்து ஒரு கடிதம் வந்ததாக அவர்கள் நம்புவார். இந்த குறிப்பிட்ட நாலாவது நபருக்கு, அலி இப்னு முஹம்மத் அஸ்-சுமைரி என்ற அவருடைய நபருக்கு, அவரோடு தொடர்பு இருந்தவருக்கு ஒரு கடிதம் வந்ததாக நம்புவார். அந்த கடிதத்தில் இனி பூரணமான மறைவு நிகழ்ந்து விட்டது, அல்லாஹ் அனுமதிக்கும் போதுதான் இனி நான் தோன்றுவேன், எனவே யாரும் என்னை பார்த்ததாக இத இதன் பிறகு சொன்னால் அவன் பொய்யனாகத்தான் இருப்பான் என்று இந்த முஹம்மது இப்னுல் ஹசன் என்பவர் ஒரு கடிதத்தை எழுப்பி எழுதி ஷியா சமூகத்துக்கு அனுப்பி வைத்ததாக அவர்கள் நம்புவார். இனி அந்த ஹிஜ்ரி முன்னூத்தி இருபத்தி ஒன்பதில் முழுமையாக மறைந்து போனவர் சிரியாவில் சுர்ரமன்ரா என்ற இடத்தில் மறைந்ததாக ஷியாக்கள் நம்புவார். அப்படி மறைந்து போன அவர் இன்றும் இன்று வரையிலும் தொடர்ந்து மறைந்திருக்கிறார். மறுமை நாள் அண்மிக்கும் போது அவர்தான் மஹதியாக தோன்றுவார். அவர்தான் நாங்கள் நம்பு நம்புவது போன்று அவர்தான் மஹதியாக தோன்றுவார் என்று இந்த ஷியாக்கள் இப்படி நம்புவார். எனவே இந்த வகையில் இந்த நீண்ட நெடுங்காலம் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் தோன்றுகின்ற அந்த நாள் வரையில் சில வேளைகள் ரெண்டு மூவாயிரம் வருஷங்கள் அந்த குறிப்பிட்ட இமாம் வாழ்ந்து வருகிறார். முஹம்மதுல் அஸ் முஹம்மது இப்னுல் ஹசன் என்ற அந்த இமாம் தொடர்ந்து வாழ்ந்து வருகிறார்.
அல்லாஹு தாலா அவரை இறக்காமல் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் வாழ வைத்திருக்கிறான். அந்த குறிப்பிட்ட மறுமை நாளை கொஞ்சம் அண்மிக்கின்ற போது, மஹதி தோன்றுகின்ற போது, மஹதி தோன்றக்கூடிய காலம் வரும்போது இவர்தான் மஹதியாக தோன்றுவார் என்று ஷிஆக்கள் இன்று வரையில் நம்புகிறார். இது பழைய பழங்கதை அல்ல, இன்று வரையில் ஷிஆக்கள் அதை நம்புகிறார். எனவே இது அவருடைய கருத்தும் சிந்தனை. மிகவும் சுருக்கமாக சொன்னால் இது அவருடைய கருத்தும் சிந்தனை. எனவே அந்த வகையில் அவர்கள் இந்த குறிப்பிட்ட பன்னிரண்டு இமாம்களை மாசூம்களாக கொண்டு அவருடைய வார்த்தைகள் குர்ஆன் வசனம் போன்று ஹதீசுடைய வசனம் போன்று நம்பி அவர்கள் வாழ்கின்றார்கள். ஆனாலும் உடைய கடைசி இமாம் இந்த குறிப்பிட்ட ஹிஜ்ரி முன்னூத்தி இருபத்தி ஒன்பதில் மறைந்து விட்டார். மறைந்து விட்டதன் பிறகு யார் ஷியா சமூகத்துக்கு பொறுப்பாக இருப்பது என்பதை பற்றி அவரிடத்திலே பல சர்ச்சைக்குரிய பிரச்சனைகள் வந்து கடைசியாக கொமைனி அதற்கு ஒரு தியரியை வகுத்தார். விலாயத்துல் ஃபக்கீஹ், அதாவது இமாம் இல்லாத காலப்பிரிவில் ஷியா சமூகத்தில் இருக்கக்கூடிய சட்ட அறிஞர்கள் தான் ஷியாக்களுக்கு தலைமை வகிப்பவர்கள். அவர்களுக்கும் ஏறத்தாழ பூர்ணமாக இல்லாவிட்டாலும் ஏறத்தாழ இமாமுடைய அந்தஸ்து இருக்கிறது என்று ஒரு கோட்பாட்டை வகுத்து சொன்னார். அதன் காரணமாகத்தான் அந்த கோட்பாட்டை பின்பற்றித்தான் ஈரானிலே ஒரு பெரும் புரட்சி நடந்தது. இல்லாவிட்டால் ஷியாக்களுடைய கருத்துப்படி இமாமுடைய தலைமையின் கீழ்தான் எந்த போராட்டத்தையும் எந்த புரட்சியையும் செய்ய முடியும். இனி ஷியாக்குடைய சமூகத்தில் புரட்சிகளும் மாற்றங்களும் வருவது மிகவும் கஷ்டம். இந்த நிலையை அவதானித்தான் ஷியா சிந்தனையாளர்கள் பிற்கால பிரிவிலே இந்த விலாயத்துல் ஃபக்கீஹ் என்ற சிந்தனையை உருவாக்கினார்கள். ஏனென்றால் இந்த இமாம் மறுமை நாளை கிட்ட வரும் வரையில் பேசாமல் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். எனவே இந்த நிலையை மாற்றுவதற்காகத்தான் விலாயத்துல் ஃபக்கீஹ் என்ற அந்த கோட்பாட்டை முன்வைத்தார். அந்த கோட்பாட்டுக்கு எதிராக ஷியா சமூக அறிஞர்களிடத்திலேயே பல விமர்சனங்கள் இருக்கின்றன. அவர்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய கருத்து வேறுபாடு. ஆனாலும் நவீன கால பிரிவில் ஷாவுடைய அட்டூழியங்களும் அநியாயங்களும் எதிர்ப்பதற்கு இந்த கோட்பாடு மிகவும் பயன்பட்டது. எனவே அந்த கோட்பாட்டுக்கு எதிரான விமர்சனங்கள் எதுவும் அந்த ஷியா சமூகத்துக்கு மத்தியில் எடுபடவில்லை. ஒரு பெரிய புரட்சி நடந்து உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், கொமேனி ஆட்சிக்கு வந்து ஒரு பார்லிமெண்ட் இருந்தாலும் கூட, ஈரானிலே ஒரு பார்லிமெண்ட் இருந்த போதிலும் கூட அந்த பார்லிமெண்ட்டுக்கு மேல் அதிகாரம் கொண்டவராகத்தான் கொமேனி அவருடைய ஆட்சி கால பிரிவில் வாழ்ந்தார் என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அதற்குரிய அடிப்படையான காரணம் இமாமுக்குரிய ஏறத்தாழ இமாமுக்குரிய அதே அதிகாரங்கள் அந்த ஃபக்கீஹுக்கும், விலாயத்துல் ஃபக்கீஹ் என்று சொல்லக்கூடிய அந்த ஃபக்கீஹுக்கும் இருக்கிறது என்று ஷியா சமூகம் நம்பியமைதான் இதற்கான பிரதானமான காரணமாக அமைந்தது. இனி இந்த வித்தியாசமான கோட்பாடுகளை, அதாவது இமாமியத் என்ற இந்த கோட்பாட்டை, இமாம்கள் மாசூம்களாக இருப்பவர்கள், இமாம்கள் இப்படி அல்லாஹ்வினால் நியமிக்கப்பட்டார்கள் என்ற இந்த கோட்பாட்டுக்கு அவரிடத்திலே என்ன ஆதாரம் இருக்கிறது என்று நாங்கள் பார்த்தால், உண்மையில் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பின்னால் சொல்லுவோம், அவர்களுக்கென்று சில நூல்கள், சில புத்தகங்கள் இருக்கின்றன. அது என்ன புத்தகங்கள், எப்படி வந்தன என்று பின்னால் நாங்கள் பார்ப்போம். அவற்றை வைத்துத்தான் அவர்கள் ஆதாரங்கள் சொல்கிறார்கள். அது என்ன புத்தகங்கள், எப்படியான தரமானவை என்பதை நாங்கள் பின்னால் பார்ப்போம். இனி அதே வேளையில் எங்களுடைய ஹதீஸ் கிரந்தங்கள், நாங்கள் பாவிக்கின்ற ஹதீஸ் கிரந்தங்கள், சஹீஹுல் புகாரிலிருந்து ஏனைய ஹதீஸ் கிரந்தங்கள் இருந்தும் அவர்கள் ஆதாரம் சொல்வதற்கு முயல்வார்கள். அந்த வகையில் ஷியாக்கள் சொல்லக்கூடிய சில ஹதீஸ்களை நாங்கள் பார்ப்போம். அத்தோடு எங்களுடைய ஹதீஸ் கிரந்தங்களில் காணப்படுகின்ற ஷியாக்களுடைய சிந்தனைக்கு சார்பானது என்று கருதக்கூடிய ஹதீஸ்களை இங்கே நாங்கள் பார்ப்போம் இங்கே நாங்கள் பார்ப்போம். அத்தோடு ஷியாக்கள் குர்ஆனுடைய சில வசனங்களையும் இதற்கு ஆதாரமாக சொல்வார்கள். ஆனால் அந்த வசனங்கள், நான் அந்த வசனங்கள் ஒன்று ரெண்டு இங்கே காட்டுகின்றேன். அந்த வசனங்கள் அவர்கள் சொல்கின்ற இந்த நேரடி கருத்துக்கு ஆதாரமாக அமைவது மிகவும் கஷ்டம். வாசிக்கின்ற யாருக்கும் அது புரியும். அதனை நாங்கள் பின்னால் பார்ப்போம். முதலாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்பந்தமாக ஏழு ரிவாயத்துகள் முஸ்னத் அஹ்மதிலே பதியப்பட்டுள்ளன. அந்த ஏழு ரிவாயத்துகளிலும் பதியப்பட்டிருக்கின்ற கருத்துக்களை ஒரு ரிவாயத்தினூடாக நாங்கள் இங்கே பார்ப்போம். அப்துல் ரஹ்மான் இப்னு அபி லைலா என்றவருடைய ரிவாயத் இது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல போராட்டங்களிலே கலந்து கொண்டு, குறிப்பாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவிலே வாழ்ந்த மக்கள் தான் அவர்களுக்கு அதிகமாக ஆதரவு அளித்தவர்கள், அவருடைய போர் வீரர்களாகவும் இருந்தவர்கள். ஆனாலும் வரலாறு சொல்வது போன்று கூஃபா மக்கள் நிறைய சந்தர்ப்பங்களில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கைவிட்டிருக்கிறார். யுத்தத்துக்கு வந்து நிறைய கைவிட்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவின் ஒரு பள்ளியின் உள் பகுதியில் இருந்து கொண்டு அவர்களை பார்த்து இவ்வாறு கேட்டதாக முஸ்னத் அஹ்மதிலே பதிவாக இருக்கின்றது.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதீர் ஹும் என்ற இடத்திலே இப்படி சொன்னதை, மன் குந்து மௌலாஹு ஃபஅலியுன் மௌலாஹு என்று சொன்னதை உங்களில் கேட்டிருப்பவர்கள் எழுந்து நில்லுங்கள் என்று சொன்னார். அங்கிருந்த மக்களுக்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்ல விரும்பினார்கள், நான் என்னை கைவிடக்கூடாது என்று எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் என்னை கைவிட்டு இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறீர்கள், இது தவறானது என்று அந்த மக்களுக்கு உணர்த்துவதற்காக வேண்டி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு கூடியிருந்த மக்களை பார்த்து, அங்கிருந்த சஹாபாக்களை பார்த்து, நீங்கள் உங்களில் அந்த கதீர் ஹும் என்ற இடத்தில் இருந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னதை கேட்டவர்கள் எழுங்கள் என்று சொன்னார். அப்போது ரசூலுல்லாஹி ஒரு அந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அபி லைலா சொல்கிறார், அப்போது ஃபகாம இஸ்னா அஷர பத்ரிய, பன்னிரண்டு பத்ரி யுத்தத்திலே கலந்து கொண்ட பன்னிரண்டு பேர் எழுந்து நின்றார். எழுந்து நின்று சொன்னார்கள், நஷ்ஹது அன்னா சமிஅனா ரசூலுல்லாஹி யகூல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதீர் ஹும் என்ற அந்த இடத்திலே வைத்து அலஸ்து அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் வ அஸ்வாஜி உம்மஹாத்துஹும், நான் மூமின்களுக்கு அவர்களை விடவும் முதன்மையானவன், என்னுடைய மனைவிமார் அவருடைய தாய்மார்கள் என்பதனை நீங்கள் விளங்கி இருக்கிறீர்களா என்று ரசூலுல்லாஹ் கேட்டார்கள். அப்போது அங்கு கூடியிருந்தவர்கள் பலா யா ரசூலல்லாஹ், உண்மைதான் அல்லாஹ்வுடைய தூதரே, உண்மைதான் என்று சொன்னார்கள். அப்போது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் குந்து மௌலாஹு ஃபஅலியுன் மௌலாஹு அல்லாஹும்ம வாலி மன் வாலாஹு வாதி மன் ஆதாஹு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த இதனை நீங்கள் கேட்டிருக்கின்றீர்களா என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கிருந்த மக்களுக்கு முன்னால் சஹாபாக்களை சாட்சியாக வைத்து கேட்டார். அப்போது ஒரு சஹாபி எழுந்து இப்படி சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையிலேயே கதீர் ஹும் என்ற இடத்தில் வைத்து இப்படி சொன்னார், மன் குந்து மௌலாஹு ஃபஅலியுன் மௌலாஹு அல்லாஹும்ம வாலி மன் வாலாஹு வாதி மன் ஆதாஹு. இந்த ஃபமன் குந்து மௌலாஹு ஃபஅலியுன் மௌலாஹு என்ற இந்த வசனத்தை தான் ஷிஆக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதீர் ஹும் என்ற இடத்திலே வைத்து அலியை ஆட்சியாளராக நியமித்தார்கள் இந்த வசனத்தினூடாக என்று அவர்கள் நம்புவார்கள்.
رحمك يا رب العباد رجائي رجائي، ورضاك قصدي فاستجب لدعائي دعائي. رحمك يا رب العباد رجائي رجائي، ورضاك قصدي فاستجب لي.